அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கேளுங்கள் குர்ஆனிடம் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவங்க கேள்வி கேட்கிறாங்க. என்ன இந்த இறை தூதர் கடை வீதியிலே நடமாடி கொண்டிருக்கின்றார், நம்மை போன்று சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார், அவருக்கு ஒரு மலக்கு வர வேண்டாமா? அந்த வானவர் அவரை பற்றி எடுத்து சொன்னால் சரியாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. சூரத்துல் ஃபுர்கானில இறைவன் இந்த கேள்வியை பதிவு செய்து அதற்கான பதிலையும் அவனே தருகின்றான். அதாவது அன்னைக்கு பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுமத்தப்பட்டாலும் அடிப்படையான ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதியில நம்மள மாதிரி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, நம்மள மாதிரியே சாப்பிடுறாங்க, அப்ப எப்படி ஒரு அவர் இறை தூதரா இருக்க முடியும்? அப்ப ஒரு இறை தூதர் அப்படின்னா அதுக்கு வேண்டிய ஒரு பெரிய ஒரு கித்தாய்ப்பாக இருக்க வேண்டும் அல்லவா? அதாவது ஒரு பாதுஷா மாதிரி, ஒரு அரசர் மாதிரி, ஒரு சக்கரவர்த்தி மாதிரி தன்னுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவரை பார்க்கறதுக்கே மக்கள் வந்து தவம் இருக்க வேண்டும். அவரை பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து கவலையோடு ஏக்கத்தோடு காத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருந்தா தானே ஒரு சரியாக இருக்கும். ஆனா இறை தூதர்னு இவர் தன்னை சொல்லிக்கிறாரு, ஆனா நம்மள மாதிரி அல்லவா இருக்கிறார் அப்படிதான். இதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுக்கு இறைவன் பதில் சொல்கின்றார். நபியே, அவங்க கேட்கிறாங்க, அவங்க கேட்கிறதை விட அதிகமான முறையிலே அதிகமான வளங்களை என்னால் உமக்கு அமைத்து தர முடியும். ஒரு பெரிய சோலையை நாம் உமக்கு அமைத்து தர முடியும். மிகப்பெரிய நீரோடையை அதிலே ஏற்படுத்த முடியும். உயர்ந்த மாளிகைகளை நாம் அதிலே உண்டாக்கி உமக்காக தர முடியும் என்பதெல்லாம் இறைவன் சொல்லிவிட்டு கூறுகின்றான். ஆனால் நான் அப்படி செய்ய போவதில்லை. ஆக நபியினுடைய அந்த வாழ்க்கை இருக்கிறதே, அதை பாருங்கள் என்பதாக திருக்குர்ஆன் இங்க சுட்டி காட்டுகிறது. பொதுவா அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்ப கூட என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களால் போற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அவங்க உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டும். அந்த உயர்ந்த அந்தஸ்துனா என்ன? அவர்கள் பண்பாடு கிடையாது, அவருடைய நடத்தை கிடையாது, அவருடைய ஒழுக்கம் கிடையாது. அவர்கள் வந்து ஒரு பந்தாவான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒரு உயர்ந்த மாளிகையிலே அவர்கள் குடியிருக்க வேண்டும். அவர்களை போய் சந்திப்பது என்பது சாதாரணமாக வாய்த்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட சூழல்கள் அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா இன்னைக்கும் அன்னைக்கும் விரும்பி கொண்டிருந்ததை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலேயே மிக சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆக அவர்கள் மக்களுக்கான தலைவராக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக இருக்கின்ற பொழுது வெளியூர்ல இருந்து யாராவது வந்தாங்கன்னா, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வந்திருந்தாங்கன்னா யாருன்னு தெரியாதான். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அப்ப யாரு முகமது அப்படின்னு தெரியாது. அப்ப அவங்க விசாரிச்சுக்கிட்டு தான் நான் நபி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடையாளம் கண்டு கொள்வார்கள் என்றெல்லாம் நாம் வரலாறுகளை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதியிலே நடந்து சென்றால் சிறுவர்களுக்கு அவர்களே முந்திக் கொண்டு சலாம் சொல்வார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப இறைவன் எதை இங்கே காட்ட விரும்புகிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதங்களை காட்டுவதற்காக வரவில்லை. அவர்கள் அற்புதத்தையும் காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் அதுவல்ல இங்கே சுட்டி காட்டப்படக்கூடிய நோக்கம் என்பது அதுவல்ல. ஆக அவருடைய வாழ்க்கையை பாருங்கள். லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இறை தூதருடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்பதாக திருக்குர்ஆன் ஒரு இடத்திலே சுட்டி காட்டுகிறது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சாதாரணமாக இருந்தார்கள். தன்னை பற்றி கூறுகின்ற பொழுது அப்துகு வ ரசூலுகு அப்படின்னாங்க. நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர். இப்படி சொல்லிருக்கலாம் தானே, நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றேன், அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறேன் என்று கூட சொல்லியிருக்கலாம் தானே. ஆனால் அவர்கள் எப்படி சொன்னார்கள் என்று கேட்டால், நான் இறைவனுடைய அடிமையாக இருக்கின்றேன், இறைவனுடைய தூதராக இருக்கின்றேன் என்பதாகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, ஆக அந்த மக்கள் எழுப்புகின்ற அந்த கேள்விகள் இருக்கின்றது அல்லவா, அவையெல்லாம் பொருத்தமற்ற கேள்விகள் என்பதனை இறைவன் நிராகரிக்கின்றான். அது மட்டுமல்ல, அவங்க இப்படியும் சொல்றாங்க, அவங்க ஏன் அந்த நபி தனியா வரார, அவர் கூட ஒரு வானவர் வர வேண்டும் அல்லவா? வானவர் வந்து, ஐயா இந்த நபியை ஏற்றுக்கொள்ளுங்கள், இவர் சொன்ன பாதையிலே நடந்தால் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும், இவருக்கு மாற்றமாக நடந்தால் உங்களுக்கு அபாயம் வரும் அப்படின்னு ஒரு வானவர் வந்திருக்கலாம் அல்லவா? இன்னும் விதவிதமான கேள்விகளை கேட்கின்றார்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபுர்கானுடைய வசனங்கள் இப்படி சுட்டி காட்டுகின்றன. அவருக்கு ஒரு கருவூலம் இருக்க வேண்டாமா? அவருக்கு ஒரு தோட்டம் இருக்க வேண்டாமா? குறைந்தபட்சம் அந்த தோட்டத்தில் இருந்து அவர் சாப்பிடுவதற்கான உணவையாவது அவர் பெற்றுக்கொள்வார் தானே என்றெல்லாம் அவர்கள் கேட்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனால் இவையெல்லாம் கொடுத்தாலும் கூட அவங்க ஏற்றுக்கொள்ளவா போகிறார்கள்? ஆக அவர்களுடைய மனநிலை இறைவனுக்கு மிக நன்றாக தெரியும். ஆக அன்பானவர்களே, இறை தூதர்கள் என்பவர்கள் இறைவனுடைய அடிமைகள். அதிலும் குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை செய்தியை சொல்வதற்காக, இறை செய்தியை வாழ்ந்து காட்டுவதற்காக, இறை செய்தியின் அடிப்படையிலே வாழ்க்கை அமைப்பை உருவாக்குவதற்காக வந்தவர் தானே தவிர, அவர்கள் நீங்கள் கேட்பதை போல, நீங்கள் எதிர்பார்ப்பதை போல தோட்டம் இருக்க வேண்டும், கருவூலம் இருக்க வேண்டும், வானவர் கூட வர வேண்டும், ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது அல்ல என்பதனை திருக்குர்ஆன் அழகான முறையை சுட்டி காட்டுகிறது. ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலை படிப்போம், உணர்வோம், அதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமா? இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.